ராமராமா. புதன்கிழமை ஜூலை இருபத்தி மூணாம் தேதி இன்னைக்கு சௌமியவாசரம் அப்படின்னு சொல்றது. புத கிரகம், அவருடைய புதனுடைய நாள் இன்னைக்கு புதன்கிழமை. சதுர்தசி திதி இரவு வரைக்கும் சதுர்தசி திதி இருக்கு. ஆர்திரா நட்சத்திரம், அதாவது திருவாதிரை அப்படின்னு பரமேஸ்வரனுடைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். வியாகாத யோகா பத்ராகரணம். மாச சிவராத்திரி இன்னைக்கு மாசி மாசம் மகா சிவராத்திரி அப்படின்னு நாம் கொண்டாடுவோம். இந்த சிவராத்திரிங்கிறது மாசா மாசமும் உண்டு, ஒவ்வொரு மாசமும் உண்டு. இந்த அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய சதுர்தசி அன்றைக்கு சிவராத்திரின்னு வரும். மாச சிவராத்திரின்னு சொல்றது. இது இன்றைய தினம் அந்த மாச சிவராத்திரி பரமேஸ்வரனை பூஜை பண்ணணும். சிவ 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 சிவா அப்படின்னு சிவஸ்மரணம் பண்ணணும். நாளைய தினம் இருபத்தி நாலாம் தேதி அமா வியாழக்கிழமை நாளைய தினம் அமாவாசை, ஆடி அமாவாசை அப்படின்னு ஜெகத் பிரசித்தம். அனைவரும் தங்களுடைய பிதற்களுக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டியதான தர்ப்பணங்கள் செய்ய வேண்டியதான நாள் ஆடி அமாவாசை. நாளைய தினம் அனைவரும் அதை ஞாபகத்துல வச்சுண்டு எல்லாரும் நாளைக்கு பிதற்களை பூஜை பண்ணணும்.